சிறுவன் ஓட்டிய பைக் மோதி படுகாயமடைந்த முதியவரின் மனைவி அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
வண்டியில் ஸ்கூட்டரில் வந்த பையன், சின்ன பையன், பதினாறு வயசு பையன், அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஸ்பீடாக வந்து இடிச்சு தள்ளிட்டான். இடிச்சு தள்ளின வேகத்தில் அவர் போய் முன்னாடி போய் குப்புற விழுந்துட்டார் போல் இருக்கு. விழுந்து பல் சட்டு ஒரு பக்கம் போய் விழுந்துடுத்து, இங்கே இங்கே இந்த பாருங்க கையில் எல்லாம் அடி. இப்போ வந்து இதுக்கெல்லாம் இப்போ இப்போ தான் போய் ஸ்கேன் எடுத்துன்னு வந்தாங்க. பதினாறு வயசு பையனுக்கு எதிர்காலம் இருக்குன்ட்டு நினச்சோம்னா, நம்ம வந்து சொல்ல வேண்டாம்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேஸ் கொடுக்க வேண்டாம்னு நினச்சோம்னா அவனுக்கு எதிர்காலம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு அவர் ஒருத்தர் தான், இவனுக்கும் எங் எங்களுக்கும் அவர் தான் இருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள்? எங்களுக்கு வேற யாரும் கிடையவும் கிடையாது. அதனால வந்து பதினாறு வயசு பையன் தப்பு செஞ்சால் தப்பு கிடையாதா? யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டனை கிடைக்கணுமா இல்லையா? இப்போ அவருக்கு ஏதாவது ஒன்று, இப்போ பொம்பளையில் கிளா ரத்தம் கிளாக் ஆயிருக்குன்னு கிளாட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏதாவது ஆப்ரேஷன்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
எல்லாம் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஆ நாங்கள் எனக்கு எனக்கு இவருக்கும் இவரை விட்டா வேற யாரும் கிடையாது நினச்சி மனிதாபிமான நோக்கத்தோட யாராக இருந்தாலும் நடந்துக்கணும். அதான் என்னோட வேண்டுகோள்.
ரெண்டாவது
பசங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து வயசாகாம லைசன்ஸும் கொடுக்காம வண்டி ஓட்டுறதுக்கு தப்பு. பெற்றவங்க முதல்ல அதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அவங்க பாட்டுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க, கேட்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி இப்போ இவர் இதை மாதிரி எத்தனை பேருக்கு நடக்கும் சொல்லுங்க? அப்போ இதுக்கெல்லாம் யார் வந்து பொறுப்பேற்கிறது? அப்போ பசங்களை வளர்க்குற முறை கரெக்டாக வளர்க்கணும், கரெக்டாக லைசன்ஸ் கொடுக்கணும். அதை வண்டி ஓட்டுறது கூட நல்லா ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறம் தான் வண்டி ஓ தனியாக ஓட்டுறதுக்கு நம்ம வந்து அலோ பண்ணணும். அது இல்லாமல் பசங்க இஷ்டத்துக்கு நம்ம விட்டோம்னா இந்த மாதிரி நிறைய நடக்கும். இது ஒன்றுதான்றது இல்லை, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் நடக்கும், நூற்று கணக்கில் கூட கிடையாது. நம்ம சென்னையில் இருக்கிற டிராஃபிக்கு ஆயிரக்கணக்கில் நடக்கும். அதுதான் என்னோட வேண்டுகோள். வேற ஒன்றும்.
எங்க போயிட்டு போனாருமா அவரு? எங்கேருந்து?
க வீட்டிலேருந்து கடைக்கு போனார். கடைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது இது நடந்திருக்கு. எப்பயும் சாயங்காலம் ஆனாக்கா ஆறரை மணிக்கு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போவார். அந்த மாதிரி போயிட்டு வரும்போது க கடைக்கு போயிட்டு வரச்சே இது நடந்திருக்கு.
கடைசியில் யாருன்னா எங்க வீட்டு கீழே இருக்கக்கூடிய.
கடைசியில் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மேலே இருக்கோம், அவங்க கீழே இருக்காங்க. அவரே எங்கிட்ட பேசுகிறாரு. அப்போ கூட அவர் வந்து அவங்க பையன்தான் ஆக்சிடென்ட் பண்ணிருக்காங்கன்றது எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லலை. அவங்க ஒய்ஃப் வந்து எங்கிட்ட வந்து ஆஸ்பத்திரியோட அட்ரஸ் கேட்குறாங்க. அட்ரஸ் இருக்கும்போது அவங்க இது வரைக்கும் நான் அவங்க கிட்ட பேசுனது கூட கிடையாது. என்னடா இவங்க வந்து நம்ம கிட்ட அட்ரஸ் கேட்குறாங்களே சொல்லிட்டு நான் அட்ரஸ் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா எங்கள் பையனுக்கு வந்து ஃபோன் பண்ணி இவன் எங்கள் அவன் பெங்களூர்ல இருக்கான், அவன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அவன் வந்து எனக்கு சொல்கிறான், இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு கீழே இருக்கிறவங்க பையன் தான் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும், அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டாக்டரே வந்து என்னை கூட்டின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டார்.